நேயர்களே வணக்கம். இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான விவசாய நிலங்க. இந்த நிலத்துடைய முழு தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ரொம்ப அருமையான ஏரியாங்க. ரொம்ப பசுமையான ஏரியா. மண் வளம் தன் நீர் வளம் மிக்க ஏரியா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்ப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. தார் ரோடு பேஸு தாங்க. அருமையான அருமையாக இருக்குங்க பார்க்கறக்கு. பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு அடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு தென்னை மரம் இருக்குங்க. அதில் எழுபத்தஞ்சு காப்புக்கு இருக்குங்க. பனை மரம் மூணு இருக்குங்க. எலுமிச்சை மரம் ரெண்டு மூணு இருக்குங்க. பதிமூணு தேக்கு மரம் இருக்குங்க. பெரிய நெல்லி மரம் ரெண்டு இருக்குது. சிறிய நெல்லி ரெண்டு இருக்குங்க. பலா மரம் ரெண்டு இருக்குது. ராமர் சீதா மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் ரெண்டு இருக்குது. சப்போட்டா மரம் மூணு இருக்குங்க. மாம்பழ மரம் மூணு இருக்குங்க. கொழுமிச்சை மரம் ஒன்று இருக்குது. மகிழ மரம் ரெண்டு இருக்குது. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில் இருக்குங்க. வடசரிவு கிழசரிவு அப்படின்ட்டு போகுதுங்க. வாஸ்து பிரகாரம் போர்வெல் போட்டது எல்லாத்தையும் அமைச்சிருக்காங்க. வாஸ்துப்படி வந்து இது <clears throat> borewell வந்து வடகிழக்கு மூலையில் போட்டிருக்காங்க. பத்து ஹெச்பி இபி சர்வீஸுங்க. வடகிழக்கு மூலையில் தான் தொட்டியும் கட்டியிருக்காங்க. தொட்டின்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம் பதினோரு அடி ஆழம்னு சொன்னாங்க. இது செம்மண் பூமிங்க. ஈரோடு பக்கத்தில், ஈரோடு மாவட்டத்தில் திங்களூர் பக்கத்தில் இருக்குது பக்கத்தில் இருக்குங்க. ரொம்ப அருமையான விவசாய நிலங்க. நீங்களே பார்த்தா தெரியும். செம்மண் பூமிங்க. ரெண்டு ஏக்கரா முப்பத்தாறு சென்ட்டுங்க மொத்தமாக வருதுங்க. ஒரு ஏக்கரா வந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காங்க. ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்காங்க, போய் பார்த்து பேசுங்க. ரொம்ப அருமையான நிலங்க. அருமையான சந்தர்ப்பம் கூடங்க. இந்த மாதிரி ஏரியாவில் நிலம் அமைகிறது அதிர்ஷ்டந்தாங்க. நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசுங்க விருப்பம் இருந்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.